எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். அதாவது ஓய்வூதியர் நலன்களை பேணுகின்ற சங்கங்கள் ஜனாதிபதிக்கு அவசரமான ஒரு கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதாவது தற்போதைய நிலையில் ஓய்வூதியர்கள் எதிர்நோக்கி வருகின்ற பல பிரச்சனைகளை ஜனாதிபதியினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் இந்த அனுப்பி வைத்திருக்கின்ற இந்த கடிதத்தை நீங்கள் சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது විශ්‍රාමිකයන්ගේ හිමිකම් සුරැකීමේ ජාතික සංවිධානය, அதாவது ஓய்வூதியர்களின் உரிமைகளை பாதுகாத்து பேணும் தேசிய இயக்கம் என்ற இந்த அமைப்பானது பல ஓய்வூதிய அமைப்புகளை, சங்கங்களை உள்ளடக்கிய ஒரு அமைப்பாக இருந்து வருகிறது. இந்த அமைப்பு தொடர்பான பல தகவல்களை நாங்கள் எங்களுடைய யூடியூப் வீடியோக்களை நாங்கள் அப்லோட் செய்திருக்கிறோம் என்ற ஒரு தகவலையும் வழங்கி, இதில் அவர்கள் 2026ஆம் ஆண்டுக்கு தயாரிக்கப்பட இருக்கின்ற வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியர்களுக்கென விசேடமான ஏற்பாடுகளை அரசாங்கம் செய்வதற்கு வசதியாக இந்த முன்னேற்பாட்டினை இவர்கள் செய்திருக்கிறார்கள். ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடாக இது காணப்படுகிறது. இருக்கின்ற ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் எங்களுடைய யூடியூப் சேனலுடன் பலர் இணைந்து எங்களுடைய யூடியூப் சேனலில் தகவல்களை பெற்று வருகின்றவர்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுடன் நீங்கள் ஷேர் செய்து கொள்வதோடு நீங்களும் இந்த அமைப்புகளுடன் இணைந்து செயற்படுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு நான் இந்த வீடியோவில், அதாவது அவர்கள் எவ்வாறான பிரச்சனைகளை ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்ற விடயத்தை நாங்கள் பார்ப்போம். இதன் அடிப்படையில் 2016ஆம் ஆண்டு மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஓய்வூதியர்கள் பாதிக்கப்பட்ட விதம் முன்னதாக அவர்கள் ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அத்தோடு இவர்கள் ஓய்வூதிய நலன்களை பெற்றுக்கொள்வதற்காக நீதிமன்றம் வரை சென்ற சந்தர்ப்பத்தையும் இதனால் ஏற்பட்ட அசௌகரியங்களையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அத்தோடு 2024 மே மாதம் ஜனாதிபதி பொறுப்பேற்றதன் பின்பு அவர் இந்த ஓய்வூதிய முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக எடுத்த நடவடிக்கைகளுக்கு அவர்கள் பாராட்டினை தெரிவித்துக் கொண்டிருப்பதோடு 2016 2020 1/1க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதிய நலன்களை 3 கட்டமாக அரசாங்கம் வழங்குவதற்கு சுற்றறிக்கையினை வெளியிட்டு அதனுடைய நலன்களை வழங்கியிருக்கிறது. அத்தோடு அதுல சில குறைபாடுகள் காணப்பட்டன. ஒரு சிலருக்கு அந்த நலன்கள் ஜூலை மாதத்தில் வழங்க இல்லை. ஒரு பகுதியை வழங்கியிருந்தார்கள், ஒரு குறிப்பிட்ட தொகையை அனைவருக்கும் வழங்கியிருந்தாலும் இவ்வாறு பல சுற்றறிக்கையில் ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக அதனை ஜூலை மாதம் 9ஆம் தேதி பூரணமாக வழங்க முடியாத ஒரு சூழல் இருந்தது என்பதை நாங்கள் ஒரு முன்னைய வெளியிட்ட ஒரு யூடியூப் வீடியோவில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அது ஆகஸ்ட் மாதத்தில் கட்டாயமாக வழங்கப்படும். இந்த நடவடிக்கை வந்து, அதாவது அந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில வந்து 3 கட்டங்களாகத்தான் ஓய்வூதிய முரண்பாட்டை தீர்ப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. அதை 2026ஆம் ஆண்டுக்குள்ளேயே தீர்த்து கொள்வதற்கு, அதாவது 2026, 27 என்று சொல்லி 2 கட்டங்களாகத்தான் அது மீதம் வழங்க இருக்கிறது. அதை ஒரே கட்டமாக 2026 வரவு செலவு திட்டத்தில் நிதியை ஒதுக்கி வழங்குவதற்கு ஆவணச் செய்யுமாறு அவர்கள் ஜனாதிபதியிடம் கேட்டிருக்கிறார்கள். அது சிறப்பான ஒரு கோரிக்கையாக நாங்கள் பார்க்கலாம். அத்தோடு அவர்கள் மேலும் பல பிரச்சனைகளை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதாவது ஆசிரியர் அதிபர், ஓய்வு பெற்ற ஆசிரியர் அதிபர்கள் எதிர்நோக்குகின்ற சில பிரச்சனைகளையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அத்தோடு 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் 2025க்கு பின்பு ஓய்வு பெறுவோருக்கு வந்து 2027 அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையிலேயே ஓய்வூதியம் வழங்க இருக்கிறது. இதனால் ஏற்படக்கூடிய பாதக நிலைமைகளை அவர்கள் இந்த கடிதம் மூலமாக சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அத்தோடு இந்த 2025ஆம் ஆண்டுக்கு பின்பு ஓய்வு பெற இருக்கின்றவர்களுக்கு கொடுக்கின்ற இந்த விசேடமான சலுகையானது, இந்த சலுகை காரணமாக 7,25,000க்கும் மேற்பட்ட பழைய ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் பாதிப்புள்ளாகுகின்ற விஷயத்தையும் அவர்கள் ஜனாதிபதியினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அத்தோடு ஓய்வு பெற்றவர்களுக்காக வழங்கப்படுகின்ற அக்ரஹார காப்புறுதி வேலை திட்டத்தில் இருக்கிற சில குறைபாடுகளையும் அவர்கள் சுட்டிக்காட்டி அதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு அவர்கள் கோரிக்கை ஒன்றினை ஜனாதிபதிக்கு விடுத்திருக்கிறார்கள். இவ்வாறாக இந்த கடிதத்தினுடைய பிரதியானது பிரதி நிதி அமைச்சருக்கும் அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த கடிதத்தில் அமைப்பினுடைய பிரதான செயலாளர் மற்றும் தலைவருடைய தொலைபேசி இலக்கங்கள் காணப்படுகின்றன. அமைப்பினுடைய சகல விவரங்களையும் நீங்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே, இவ்வாறான நடவடிக்கைகள் வரவேற்கத்தக்கவை. இதன் மூலமாக ஓய்வூதியர்கள் இலங்கையில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை நீங்கள் ஆட்சியாளர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதன் மூலமாக உங்களுடைய உரிமைகளை வென்றெடுக்க முடியும் என்பதை உங்களுக்கு அறிவித் தருவதோடு இந்த அமைப்புகளில் நீங்கள் ஒன்றிணைந்து செயற்படுமாறு கேட்டுக்கொண்டு மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் கட்டாயம் பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.